தமிழ்நாட்டில் இன்னொருத்தருக்கு ஒரு அரசியல் குழப்பம் ஏற்பட போகுது. அது இல்லாமல் இன்னொன்று ஒரு நடிகனும் அரசியலோட வழி வரப்போகிறார். ஒரு முக்கிய ஸ்கூலில் இடத்துல பற்றிக்க போது, அதே நேரத்தில் ஒரு இடத்துல ஒரு குழந்தைக்கும் இல்லை அங்கே இருக்க பசங்களுக்கும் பிரச்சனை வரலாம். நார்த்தில் ஒரு இடத்துல ஒரு பைப் லைன் போகிற இடமா இருக்கலாம், இல்லை பெரிய இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட போது அது ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகலாம். அதே நேரத்தில் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் எதிர்பார்க்காத ஒரு மழையை பார்க்க போகிறாங்க. 3 கண்ட்ரிகள் கூட இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் கண்ட்ரியில் நடுப்புற இருக்கக்கூடிய கடலோட இடத்துல ஒரு முக்கியமான இடத்துல மிகப்பெரிய எர்த்குயிக் வரப்போகுது. இந்த எர்த்குயிக் இது வரைக்கும் பார்க்காத எர்த்குயிக், ஆனால் அது கடலில் வரப்போகுது. இந்தியா.